Hare Narayana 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 Hare Narayana.
Sri Srimathi ராமானுஜனம ஸ்ரீமத் வங்கி குலோத்தம்சம் கிருஷ்ண பலனேர்தோ சம்பசுத குரும்பஜே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெண்ணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதம் நூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகழேழும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் 15 ஆண்டு பேதை பாகனமாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ சென்றாய பெருமாள் கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ லட்சுமி நாராயண கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ நரசிம்ம கோவிந்தா கோவிந்தா, சீதாராம கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ ஜானகிராம கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ ஆஞ்சநேய ரமண கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ ஆஞ்சநேய ரமண கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ ஆஞ்சநேய ரமண கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது இந்த திருக்கோயிலில் அடியேன் 25 வருடங்களாக அவருக்கு தொண்டு செய்து கொண்டு வருகிறேன். இந்த கோயில் எப்போது இது கட்டினார்கள், எப்போது ஏற்பட்டது என்பது யாருக்குமே தெரியவில்லை. இதுவரையிலும் பல நூறாண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் ஏற்பட்டது. இந்த கோயில் வந்த விவரம், இங்கு எள்ளு விதைத்து எள்ளு கொண்டு வந்து இந்த இடத்தில் போட்டிருக்கிறார்கள் களத்தில். அந்த எள்ளு போட்டால் எள்ளு பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமானது. அப்போது இந்த நாகம் அங்கே வரும் என்பதற்காக சுற்றியும் பிரண்டை வைத்திருக்கிறார்கள், வரக்கூடாது என்பதற்காக. அப்படி இருந்தும் பெரிய நாகப்பாம்பு வந்து படுத்திருக்கிறது. அப்போது அவர்கள் முடிவு பண்ணிவிட்டார்கள், இந்த இடத்தில் பெருமாள் இருக்கிறார், இந்த இடத்தில் தான் திருக்கோயில் கட்ட வேண்டும் என்று நினைத்து கோயிலில் அந்த எள்ளு யாருக்கும் விற்க மாட்டார்கள். எள்ளை நெருப்பு வைத்து அப்படியே கொளுத்தி விட்டார்கள்.
இந்த கோயில் அதுக்கு பின்னாடி கட்டியிருக்கிறார்கள். முதலில் மண் சுவரில் கட்டப்பட்ட கோயில், பிறகு கருங்கல்லால் கட்டப்பட்டு, அது கலவை சிமெண்ட் கிடையாது, சுண்ணாம்பு கலவையால் சுண்ணாம்பு இடித்து உரல் போட்டு கல் இடித்து இங்கே கோயில் கட்டியிருக்கிறார்கள். இவருடைய பெயர் ஸ்ரீ சென்றாய பெருமாள். சென்றாய பெருமாள் என்றால் சென்றாயன் என்றாலே கிருஷ்ணன் என்ற அர்த்தம். இங்கே கிருஷ்ணன் தான் குடியிருக்கிறார், வந்து இருக்கிறார். பார்த்தசாரதி பெருமாள் அவர் வந்து உற்சவர். வைகுண்ட ஏகாதசி என்று புறப்பாடு வரும்போது வெளியே உற்சவரை பார்த்தசாரதி பெருமாளை தான் ராதாகிருஷ்ணன் அதை எடுத்துட்டு வருவோம். ராமானுஜர் இங்கே இருக்கிறார். ராமானுஜர் தான் மக்கள் நல்வழி பெற வேண்டும், அவர்கள் எல்லோரும் வைகுந்தத்துக்கு போக வேண்டும் என்பதற்காகவே ராமானுஜர், அவரும் பெருமாளுடைய அடியார்கள் ஒருத்தர். அவர் பெருமாளுடைய அவதாரம் தான் ராமானுஜரும். எல்லோருக்கும் அதே நரன் நாராயணன் இன்றெல்லாம் சினிமாவில் டபுள் ஆக்ட் பண்றார்கள். ஆனால் அன்னைக்கே நரன் நாராயணன், நாராயணனாக அவரே பிறந்து நரனாகவும் பெருமாள் பிறந்து உபதேசம் செய்தார். ஆனால் மக்கள் யாருமே கேட்கவில்லை. அதற்கு பின் தான் ஆழ்வார்களை செய்வரும் சொன்னார்கள், அப்பயும் மக்கள் கேட்கவில்லை. அதே மாதிரி ராமானுஜர் பிறந்தார். அவர்தான் திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் 17 மணி சென்றார். சாமி நான் வந்துக்கிறேன், எனக்கு உபதேசம் பண்ணு, போயிட்டு நாளைக்கு வா, போயிட்டு அடுத்த வாரம் வா. இப்படி என்னடா போகும்போதெல்லாம் இது மாதிரி 18 முறை போயிட்டோம், இது 18வது முறை, இந்த தடவை ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு போயிட்டு சாமி அடியேன் ராமானுஜன் வந்துக்கிறேன் அப்படின்னாராம். அப்பதான் சரி வந்தோடனே அவருக்கு உபதேசம்லாம் சொல்லி கொடுத்தாராம். ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை மட்டும் நீ சொல்ல, ஆனா இதை வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் இவர் என்ன பண்ணாரு, மேல ஒரு மலை மாதிரி அங்க ஏறி நின்று எல்லாத்தையும் கூப்பிட்டாராம். எல்லோரும் வாங்கள், எல்லோரும் நற்கதி அடைய வேண்டும், எல்லோரும் வைகுந்தம் போக வேண்டும், பெருமாளுடைய திருவடியை அடைய வேண்டும், இந்த ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லுங்கள். அவர் சொல்லிட்டு உடனே அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி ஒரு ஆச்சாரியானவருக்கு அவர் வந்து கேட்டாராம், என்ன ராமானுஜர் இப்படி சொல் பண்ணிட்டிய, நீ வந்து நரகத்துக்கா போவ அப்படின்னாராம். சுவாமி அடியேன் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் வைகுந்தம் போவாங்களே அப்படின்னாராம். உடனே அந்த திருக்கோஷ்டியூர் பேரு அது ராமானுஜர் காலி நீதான் எனக்கு சிஷ்யன், நீதான் எனக்கு குரு அப்படின்னு அவரை குருவாக ஏற்றுக்கிட்டாராம். அந்த மாதிரி ராமானுஜருடைய புகழ். அதுக்கு முன்னாடி இவர் எந்த கோயிலுமே போனா எல்லாத்தையும் வெளியே நிறுத்தி சொல்லுவாங்க தாழ்த்தப்பட்டவர்களை. ஆனா இவர் ஒருத்தர் தான் எல்லாரையும் உள்ள கோயிலுக்குள்ள வந்து கும்பிடுன்னு கூப்பிட்டாராம். அங்க திருப்பாணாழ்வார்ன்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டவர். நம்மளதான் காலையில கோயிலுக்கு விட மாட்டாங்களே, நாளைக்கு கோயில் கும்பாபிஷேகம் எங்க ஸ்ரீரங்கத்துல, நான் போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இவர் போயிருக்கிறார். போன உடனே அவர் எட்டி பெருமாளை பார்த்துருக்கிறார். நாளைக்கு நாம நாராயணா என்னை காப்பாற்ற வேண்டும்னு அந்த யார் உள்ள போகக்கூடாதுன்னு இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அந்த மூங்கில் இதெல்லாம். இவர் என்ன பண்ண போய் பார்த்தோம்னா அது இடிஞ்சு உள்ள விழுந்துட்டார். உள்ள போய் உடனே எல்லாரும் சொன்னாங்களா, நாளைக்கு கும்பாபிஷேகம் இன்னும் 2-3 நாள் ஆகட்டும், எல்லாம் சுத்தமாக கழுவி விடுங்க. அப்பதான் அந்த ராமானுஜர் சொன்னாராம், என்னைக்கு வந்து அவர் உள்ள காலடி வச்சாரோ அன்னைக்கே கோயில் புனிதமாயிடுச்சு, இன்னும் கும்பாபிஷேகம் கிடையாது, நாளைக்கு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுங்க, எல்லாம் இது பண்ணிடுங்க அப்படின்ட்டாராம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆழ்வார் அந்த திருப்பாணாழ்வார். ராமானுஜர் அதுக்கு மேலே நிறைய இருந்து அவரும் அவங்க வீட்டில் சொல்கிற பேச கேட்கறதில்லை. அதனால் மனைவியெல்லாம் விட்டுட்டு துறவரம் பூண்டுட்டு அப்படியே பெருமாள் சொல்லிட்டு அப்படியே போனார். ராமா கடைசியில் இது மேல்கோட்டை திருநாராயணபுரம் அங்கே போய் 2 குளம் வெட்டினார். அங்கேயும் வந்து எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்தாரு. தாழ்த்தப்பட்டவர்கள் யாரும் தாழ்வுகள் கிடையாது. யார் ஒருத்தர் திருவடி சம்பந்தம் முத்திரை வச்சுக்கிட்டாரோ எல்லாரும் ஒண்ணுதான், அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது அப்படின்றாராம். அங்கே ஒரு 2 குளத்தை வெட்டினாரு. அப்புறம் திருப்பி ஸ்ரீரங்கம் வந்து அப்படியே சமாதி ஆயிட்டார். சில இடத்துல மழையே பெய்யறதில்லை, விவசாயிகள் சில இடத்துல ஒண்ணுமே இல்லைன்ட்டு இருக்கிறாங்க, ஆனா மழை பெய்யறதில்லை. சில இடத்துல வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போக வைக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுடைய திருவிளையாடல் தான், இல்லைன்னு சொல்ல. பூகம்பம் வருது, அதுவும் உங்களுடைய இதுதான். நீங்க இல்லாம எதுவுமே நடக்கல. கடைசியில எல்லாமே வந்து உங்க வயிற்றுல தான் எல்லாமே அடக்குவாங்க, எல்லா தெய்வமும் எல்லாமே அடக்காங்க. கடைசியில் நீ சின்ன குழந்தையா மாறி ஆலமரத்து இலையில் ஆல இலை அதை வந்து குழந்தைய அப்படியே படுத்துக்கிறீங்க, வேலை சூப்பிட்டு. திருப்பி உங்களுக்கு எப்ப நினைப்போது உலகத்தை உண்டாக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க. அதனால விவசாயம் செழிப்பா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். நீங்க அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணீங்க. யாரும் வருத்தப்படக்கூடாது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செய் திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளர்மால் வாகின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வனத்துறையும் சுடராடியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாங்கு சன்னியமும் பல்லாண்டு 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 சிறப்பு பல்லாண்டு கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பியாமி. கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தா.